ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மண்டியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபைட்டோடாக்சிட்டி அப்படின்னா என்ன, அது வந்து எதனால் ஏற்படுது, அதை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபைட்டோடாக்சிட்டிக்கு உதாரணமாக நம்ம வந்து மல்லிகை செடியை வச்சு பார்க்கலாம். இப்போ ஃபைட்டோடாக்சிட்டி அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன, ஃபைட்டோனாலே பொதுவாகவே பிளான்ட், அதாவது தாவரம் அப்படின்னு அர்த்தம். டாக்ஸிட்டினாலே பொதுவாகவே விஷத்தன்மை, நஞ்சு அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இந்த ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பயிர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கும்போது, எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ இல்லைனா பூஞ்சான தாக்குதலோ இல்லாமல் இலைகள் வந்து பழுக்கும். தண்ணி சரியான அளவில் இருக்கும்போதும் இலைகள் வந்து பழுக்கும். அது வந்து முதிர்ச்சி அடைந்த இலைகளை மட்டும் இல்லாமல் இளம் இலைகளும் பழுக்கும். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 50% முதிர்ச்சி அடைந்த இலை தான். ஆனால் இந்த இலைகள் வந்து இந்த மாதிரி கருப்பு நிறமாக, நரம்புகள் கருப்பு நிறமாகவும் திக்கானது காரணம் வந்து இந்த ஃபைட்டோடாக்சிட்டி எஃபெக்ட் தான். இதுவே நீங்கள் பார்க்குற இலை பார்த்தீங்கன்னா ஒரு மாத இலை தான். ஆனால் இதுவுமே ஒரு மாதிரி கேர்லாக சுருக்கு சுருக்கமாக இருக்குது. இதுக்கு காரணமாக ஃபைட்டோடாக்சிட்டி தான். இதே மாதிரி நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையுமே இந்த மாதிரி இலைகள் பழுத்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து தண்ணீர் குறைபாடோ இல்லைனா பூச்சி தாக்குதலோ பூஞ்சான தாக்குதலோ கிடையாது, எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரோ கூட கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஃபைட்டோடாக்சிட்டி தான். அதேமாதிரி நம்ம இந்த வீடியோட ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தோம், ஃபைட்டோடாக்சிட்டி அப்படிங்கிற வேர்டை மட்டும் டீகோட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த ஃபைட்டோடாக்சிட்டியோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்னா, நம்ம பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லியில் இருக்கக்கூடிய கெமிக்கலும் பயிரோட வளர்ச்சியையும் பயிரோட மகசூலையும் பாதிக்குது அப்படின்னா அதுதான் இந்த ஃபைட்டோடாக்சிட்டி எஃபெக்ட் அப்படிங்கிறது. இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற மல்லிகை செடியில் இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்பட்டிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, துளிர்கள் எடுக்கக்கூடிய விகிதம் வந்து குறையும். துளிர்கள் எடுக்கக்கூடிய விகிதம் குறைஞ்சிச்சினாலே மகசூலோட அளவும் குறையும். நீங்கள் பார்க்குற இந்த சின்ன மல்லிகை செடியிலையுமே இதே மாதிரி தான் இருக்குது. ஓவராலாகவே இதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி எஃபெக்ட் ஆனதுக்கு காரணம் வந்து ரிப்பீட்டட் கெமிக்கலை அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தது தான். நம்ம வந்து மல்லிகை செடிக்கு அதிகமாக பயன்படுத்தின மருந்துன்னு பார்க்கும்போது ப்ரொஃபனோஸ் 50%, அதாவது புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்து தான் நம்ம பயன்படுத்தணும். இதை வந்து நம்ம ரிப்பீட்டடாக பயன்படுத்தணும். எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தணும் அப்படின்னா 5லேருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை அப்படிங்கிற விதத்தில் தொடர்ச்சியாக பயன்படுத்தணும். அதனால் நமக்கு இந்த மாதிரி ஆகிருக்கு. ஆனால் இந்த ப்ரொஃபனோபோஸ் மருந்து பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி பயிர்களில் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுமானா அப்படி கிடையாது. எந்த ஒரு கெமிக்கலாக இருந்தாலும் சரி, அது EC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலாக இருந்தாலும் சரி, SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலாக இருந்தாலும் சரி, SGSP இந்த மாதிரியான பல்வேறு ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலாக இருந்தாலும் சரி, எந்த வகையான கெமிக்கலாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது பயிருக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படும். அதே மாதிரி இது வந்து இன்னொரு காரணத்தாலும் ஏற்படும். அது என்னென்னா, சாதாரணமாக ஒரு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தக்கூடிய அளவை தாண்டி, அதாவது டோசேஜ் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவில் தான் அந்த மருந்தை பயன்படுத்தணும் அப்படின்னா, அது வந்து 1 mlக்கு பதிலாக 1.5 ml, 2 ml, 2.5 ml இந்த மாதிரி டோசேஜை கூட்டும்போது மருந்தோட அளவை அதிகமாக பயன்படுத்துகிற மூலயமா இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி வந்து ஏற்படும். இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதை நம்மளால் குணப்படுத்த முடியாதான்னா அந்த இலைகளோட நிறத்தையோ தோற்றத்தையோ திருப்பி மாற்ற முடியாது.
ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்மளால் சரி செய்ய முடியும். ஃபஸ்ட்டு இது வந்து எந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் அப்படின்னா பூச்சிக்கொல்லியால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு. பூச்சிக்கொல்லியை பயிரால் தாங்க முடியாத நிலைமையில் ஏற்படக்கூடியது தான் இந்த இன்செக்டிசைட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா பெஸ்டிசைட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மல்லிகை செடி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு கவா செஞ்சு விட பாருங்கள். கவா செஞ்சு விடுற மூலிமா புதிய துளிர்கள் எடுக்கும். இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளான இலைகள் கொப்புகள் எல்லாமே அகற்றப்படும். இது வந்து ஒரு வழிமுறை. இது வந்து பெரும்பாலும் எல்லா வகையான காய்கறி வகை பயிர்லேயும் செய்ய முடியாது. ஆனால் இது வந்து இந்த மாதிரியான பூ வகை பருவமாக இருந்துச்சுன்னா, அதாவது தொடர்ந்து ஒரு வருடாந்திர பூ வகை பருவமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காய்கறி வகை பயிராக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு 2 பயோஸ்டிமுலன்ட் சொல்கிறோம். அந்த 2 பயோஸ்டிமுலன்ட் பயன்படுத்துகிற மூலிமா புதிய கொப்புகள் அதிகமாக துளிர் எடுக்க வச்சு பயிரோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்மளால் குறைக்க முடியும். அப்படி குறைக்கிறது மூலிமா பயிரிலேருந்து வரக்கூடிய மகசூலையும் நம்மளால் சாதாரணமாக எடுக்கக்கூடிய அளவு எடுக்க முடியும். அது என்ன பயோஸ்டிமுலண்ட் அப்படின்னா சின்ஜென்டா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த குவான்டிஸ் அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட்டும் isabion அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட்டும் தான். இந்த 2 பயோஸ்டிமுலண்ட்டுமே இயற்கை மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்ட இயற்கை விவசாயத்துக்கு பொருத்தமான பயோஸ்டிமுலண்ட்டு. இந்த பயோஸ்டிமுலண்ட்டை வந்து கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறவங்களும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பூச்சிக்கொல்லியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அது ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். இந்த ரெண்டுலேயுமே அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா பயிர்களில் புதிய துளிர்கள் எடுக்க வைக்கும். அந்த புதிய துளிர்கள் வந்து மகசூல் எடுக்கிறதுக்கான புதிய துளிர்களாக இருக்கும். அதாவது பூ வகை பயிராக இருந்துச்சுன்னா மொட்டுகளை உருவாக்கும். அப்படி காய் வகை பழ வகை பயிராக இருந்துச்சுன்னா எடுக்கக்கூடிய மொட்டுகளை வந்து பிஞ்சு பிடிக்கிறதுக்கு தூண்டும். ஸோ இதுதான் இந்த குவான்டிஸுங்கிற பயோஸ்டிமுலண்ட்டோட ஒர்க்கிங்கும் isabion அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட்டோட ஒர்க்கிங்கும். இந்த 2 பயோஸ்டிமுலண்ட்டோட ஒர்க்கிங்கை பற்றியும் இதோட ப்ரைஸை பற்றியும் இது எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சேனலில் முழு விவரமான விளக்கத்தோட வீடியோ போட்டிருக்கோம். அந்த 2 வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த 2 பயோஸ்டிமுலண்ட்டில் ஏதாவது ஒரு பயோஸ்டிமுலண்ட் பயன்படுத்தினாலே போதும். இல்லைனா ரெண்டையுமே வீக்லி ஒன்ஸோ இல்லைனா 10 டேஸ் ஒன்ஸோ மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கலாம். அன்டில் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து முழுசாக ரிலீஃப் ஆகி அதிகமான கொப்புகள் உற்பத்தி ஆனதுக்கப்புறம் அதை ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டால் போதும். அதே மாதிரி இந்த ஃபைட்டோடாக்சிட்டி வந்து எல்லா வகையான பூ வகை பயிர்லேயும் காய் வகை பயிர்லேயும் பழ வகை பயிர்லேயும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த 2 பயோஸ்டிமுலண்ட்டை பயன்படுத்தி பயிரோட ஆரோக்கியத்தை கூட்டலாம்.